ஏக்கா பரிசு எங்க வச்சு கொடுக்காங்களாம்?
அந்த பஞ்சாயத்து ஆபீஸ் கிட்ட வர சொல்லியிருக்காருடி.
ஏக்கா அது எவ்வளவு தூரம் இருக்கு? இந்த மரத்தடியிலே வச்சு கொடுத்தா நம்மளுக்கு வசதியா இருக்கும்ல.
நம்மளுக்கு தெரியுது, இந்த தலைவருக்கு தெரிய மாட்டேக்கே.
ஏக்கா அங்க வர்றது செல்வி அக்கா தானே?
வாடி செல்வி, என்ன இந்த பக்கம்? கோல போட்டிக்கு பரிசு தராங்களாம்ல, அதை வாங்கத்தான் வந்தேன்.
செல்வி நீயும் கோலம் போட்டியாக்கும்?
ஆமா, வீட்டு வாசல்ல பொங்கலுக்கு கோலம் போடாமையா கிடக்கும். அப்படியாடி, சரி சரி, நம்ம பஞ்சாயத்து ஆபீஸ் கிட்ட வச்சு கோல போட்டிக்கு பிரைஸ் கொடுக்காங்களாம், வாங்க அங்க போவோம்.
எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, எல்லா பொருளையும் கொண்டு வந்து இறக்கியாச்சு. 3 சேர் போட்டாச்சு. ஒன்று தலைவருக்கு, ஒன்று சிறப்பு விருந்தினருக்கு, ஒன்று நம்மளுக்கு. சேர் எல்லாம் போட்டாச்சு. வேலை முடிஞ்சுது. இனிமே ஆளுக்க ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சிருவாங்க. சரி, நம்ம போய் தலைவர்கிட்ட சொல்லுவோம். இந்த தலைவர் சீக்கிரம் ரிட்டையர்ட் ஆயிட்டாருன்னா நம்ம தலைவர் ஆகலான்னு பார்த்தா இவர் நல்ல கல்லு மாதிரில அலையிறாரு.
ஏம்மா பொருளெல்லாம் பார்க்க நல்ல பெருசு பெருசா அழகா வச்சிருக்காரே. ஃப்ரிட்ஜ் நல்லா பார்க்க என்ன அழகா இருக்கு.
இளிச்சக்கா, நீங்க மட்டும்தான் கோல போட்டியில கலந்துக்கிடல. நாங்களாம் என்ன அழகா கோலம் போட்டோம் தெரியுமா நேத்து?
ஆமா இளிச்சக்கா, நீங்க மட்டும்தான் கலந்துக்கிடல, எங்களுக்கு ஒரு வருத்தம் தான். உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னீங்கல்ல, அதனாலதான் சரின்னு விட்டுட்டோம்.
ஏக்கா, உங்க மகளையாவது ஒரு கோலம் போட சொல்லியிருக்கலாம்லக்கா.
அவ என்ன தட்டி போட்டுக்கிடுவா? எப்ப பார்த்தாலும் புக்கும் கையுமாவே தெரியவா. ஒரே படிப்பு தான்.
படிக்கட்டும்க்கா, பிள்ளை படிக்கிறத பத்தி குறை சொல்லவே சொல்லாதீங்க. இந்த காலத்துல பிள்ளைங்க எல்லாம் படிக்காதுகளான்னு நினைக்க வேண்டியிருக்கு. உங்க பிள்ளை அழகா படிக்கி, நல்ல பிள்ளை, உங்களுக்கு நல்ல பேர் வாங்கி தருவா.
ஆமாட்டி, உன் வாய் முகூர்த்தம் பழிக்கட்டும். என் மவ நல்லா அருமையா படிச்சு நல்ல வேலைக்கு போய் அவளையும் பார்த்துக்கிட்டு என்னையும் அவ தான் பார்த்துக்கிடணும்.
ஃப்ரிட்ஜ் கலரு நல்ல அழகா இருக்கே, பூ போட்டு நல்ல அழகா வாங்கி வச்சிருக்காரே தலைவர். வீட்டுக்கு எப்படி எடுத்துட்டு போகன்னு தெரியலையே. தலைவர் வண்டி எதுவும் புடிச்சு விடுவாரா இல்ல நானே தான் தூக்கிட்டு போகணுமான்னு தெரியலையே.
நீ எதுக்கிட்டி தூக்கிட்டு போகணும்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க? மொத பரிசு எனக்கு தானே கிடைக்க போகுது. ஃப்ரிட்ஜ் என் வீட்டுக்கு தானே வரப்போகுது. நான் தான் தூக்கிட்டு போகணுமா இல்லை தலைவர் தூக்கி விடுவாரான்னு கவலைப்படணும். உனக்கு எதுக்கு அந்த கவலை?
ஏ கிழவி, உனக்கு இன்னமா மொத பரிசு வாங்குவோம் நினப்பு இருக்கு. என் கோலத்தை வந்து நீ பார்க்கலையோ? என்ன அருமையா இருந்துச்சு தெரியுமா? தலைவரே வாயை பொளந்துகிட்டுல பாத்துக்கிட்டு இருந்தாரு.
மொத பரிசு வாங்கிடுவாளோ?
ஃபர்ஸ்ட் பிரைஸ் எனக்கு தானே தெரியாம இவங்கெல்லாம் சண்டை போட்டுட்டு கிடக்காங்க.
மாலாக்கா, நீங்க என்ன அமைதியா இருக்கீங்க? வாயே திறக்கல.
யாருக்கு பரிசு கிடைச்சா என்ன? கோல போட்டி வைப்பாருன்னு நினைச்சா நம்ம போட்டோம். நம்ம ஆசையா கோலம் போட்டோம். தலைவர் வந்து மார்க் போட்டு போனாரு. கிடைச்சா கிடைக்குது, கிடைக்கலன்னா போகுது. எனக்கு பரிசு வேணும்ல ஆசை இல்லை. கிடைச்சா வாங்கிக்கிடுவேன், கிடைக்கலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எனக்கெல்லாம் ரெண்டாவது மூணாவது பரிசாவது நிச்சயமா கிடைச்சிரும். தலைவர் என் கோலம் நல்லா இருக்குன்னு பாராட்டிட்டு போனாரு.
பட்டம்மா பாட்டி, நீங்க கோலம் போட்டீங்களா?
பாலாமா இப்பதான் கறந்து வச்சுட்டு வந்தேன். ஒரு சொம்பு இல்லைன்னா தூக்குச்சட்டி எடுத்துட்டு வீட்டுக்கு வா, நல்லா சூடா இருக்கும் பாலு, ஊத்தி தாரேன்னு.
பாட்டி மன்னிச்சிருங்க, தெரியாம கேட்டுட்டேன்.
என்னது, நான் பால் தரலன்னா கடையில போய் பாக்கெட் பால் வாங்குவியா? நான் தான் நல்ல பால் தானம்மா தாரேன், பிறவு என்ன உனக்கு? வீட்டுக்கு வா, வந்து வாங்கிட்டு போ.
மம்மி என்னைய காப்பாத்துங்க. என்ன கண்ணா இது, பஞ்சாயத்து ஒரே போர் அடிக்கி. இந்த போன பஞ்சாயத்துல முறுக்கு வைக்க ஒரு தம்பி வந்தான்ல, அவன் வரமாட்டானோ?
ஆமாக்கா, அவனை தான் நானும் தேடிக்கிட்டு இருக்கேன். வந்தானே எனக்கு முறுக்கு வாங்கி தாரீங்களா?
வாங்கிருவோம் கண்ணா, வந்தானா சொல்லு.
சார் வாங்க சார், வந்து உட்காருங்க.
ஆ, இந்த வாரேன்.
ஆரஞ்சு மண்டையா, 2 சேர் தானே போட சொன்னேன், எதுக்கு 3 சேர் போட்டிருக்க? தலைவரே 3 பேர் இருக்கோம்ல, 3 சேர் வேணும்ல. உனக்கு என்னத்துக்குள்ள சேரு? சேரை தூக்கி அங்கே போட்டுட்டு நில்லு. இந்த தலைவருக்கு ஒரு கேடு வர மாட்டேக்கே. எல்லாரும் வந்தாச்சாம்மா? கூட்டத்தை ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம் தலைவரே.
வீட்டில் பல சோழி கிடக்கு, சீக்கிரம் ஆரம்பிச்சு முடிச்சு விடுங்க. அத்தை பாட்டி, என்ன சோழி கிடக்கு? நாடகம் பக்கம் தானே போறீங்க? ஆமாட்டி வளர்ந்தவளே, நாடகம் மக்களேன்னு எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும். ஏன் மருமவ தான் வாங்க வாங்க நீங்க இழுத்து கொண்டு வந்து உட்கார வச்சுட்டா.
வீட்டுல இருக்கிற பொம்பளையாளுக்கு வேற என்னத்த பார்க்க? நாடகம் பார்த்தா தானே பொழுது போகுது. ஏதோ கூட ஒரு ஆள் இருக்கிற மாதிரி இருக்கு. பார்க்கமோ இல்லையோ டிவி ஓடிக்கிட்டே இருக்கணும். எனக்கும் அப்படித்தாம்மா, டிவி சத்தம் காதுல விழுந்துகிட்டே இருக்கணும்.
ராதா, நீ நல்லா தின்னுட்டு தின்னுட்டு தூங்க தானே செய்வ, உனக்கு தூங்கவே நேரம் காணாதே. டிவி எங்க இருந்து பார்க்க போற?
இங்க பாரு மாலா, உனக்கு எனக்கு பேச்சு கிடையாது. வந்த வேலையை மட்டும் பாரு. நான்லாம் பரிசு வாங்க மட்டும்தான் வந்திருக்கேன். வாங்கிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துக்கிட்டு போயிருவேன் பாத்துக்கோ.
பரிசு நல்லா கிடைக்கும், நினப்பு தான் பொழப்ப கெடுத்துச்சான்.
எங்க வந்தாலும் சண்டை போடாம இருக்கவே மாட்டாளுகம்மா.
தலைவரே, பஞ்சாயத்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால ஒரு சின்ன வேண்டுகோள். நம்ம ஊர் பைப்ல ஒழுங்காவே தண்ணி வர மாட்டேங்குது, என்னன்னு பாருங்க.
எம்மா, இது பஞ்சாயத்து இல்லம்மா, பரிசு கொடுக்குற விழா. இங்க அதை பத்தி மட்டும்தான் பேசணும். பஞ்சாயத்தை பத்தி வேற ஒரு நாளைக்கு பேசுவோம்.
தலைவர் கண்ணா, நீ வர்ற வழியில முறுக்கு விற்கிற பையன் யாரையும் பாத்தியா?
நான் யாரையும் பார்க்கல.
என்ன கண்ணா இது, ரோட்ல வரும்போது அங்க இங்க யார் நிக்காங்கன்னு என்னன்னு பாத்துட்டு வரமாட்டியா? நீ எல்லாம் ஒரு தலைவரா?
ரோட்டுல பராக்க பார்த்துட்டு வந்தாதான் தலைவரா?
சரி கண்ணா, அதை விடு. அந்த உன் பக்கத்துல உட்காந்துருக்கிற ஆபீசர் கிட்ட ஏதாவது திங்கிறதுக்கு இருக்கான்னு கேளு. அவர் எதுவும் வச்சிருப்பாரு பாக்கெட்ல.
அவர் பாக்கெட்ல கண்ணு வச்சிருக்காரு, எடுத்து சுடவா?
ஐயோ, கண்ணெல்லாம் வேண்டாம் கண்ணா, கருப்பட்டி மிட்டாய் எதுவும் வச்சிருக்காரான்னு கேளு.
ஏக்கா சும்மா இருங்கக்கா, கூட்டத்தை ஆரம்பிக்க விடுங்க. தலைவரே நீங்க ஆரம்பிங்க. இங்கு கூடியிருக்கும் அனைத்து பெண்களுக்கும் கமிஷனர் சார் அவர்களுக்கும் முதலில் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தலைவர் சார், நல்லா நியூஸ் வாசிக்கிற மாதிரியே பேசுறீங்க. டிவியில போய் ட்ரை பண்ணுங்க, நல்ல வேலை கிடைக்கும்.
ஏமா சிம்ரன், அமைதியே இருக்கன்னா இரு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு. தலைவரே, என்ன வாய் ரொம்ப நீளுது, யார்கிட்ட பேசுறோன்னு தெரிஞ்சு பேசுங்க.
ஏன் அவன் இந்த ஆரஞ்சு மண்டையும் பண்றது சரியில்லையே. என்ன இந்த பிள்ளைய பத்தி சொன்னா இவனுக்கு கோபம் வருது? ரெண்டு பேருக்கும் நடுவுல என்ன இருக்கு?
நம்ம வள வளன்னு பேசக்கூடாது, டக்குன்னு பேச்ச முடிச்சு இடத்த காலி பண்ணணும். இல்லைன்னா இவளுகிட்ட நிக்க முடியாது. ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லி நம்மளைத்தான் பாடா படுத்து வாழுக. நேத்து நடந்த கோல போட்டிக்கு பரிசு கொடுக்கத்தாம்மா இன்னைக்கு எல்லாரும் இங்க வந்திருக்கோம். முதல் 3 இடத்த பிடிச்சவங்களுக்கு பரிசு கொடுக்க போறேன். எல்லாரும் நல்லா தான் போட்டீங்க, ஆனா 3 பேருக்கு தானே கொடுக்க முடியும். அதனால நேற்று பூரா நான் யோசிச்சு ஒரு நல்ல முடிவா எடுத்து பரிசு கொடுக்கறதுக்காக இங்க வந்திருக்கோம்.
தலைவரே, முதல் பரிசு எனக்கு தான் கொடுக்கணும், ஞாபகம் இருக்குல்ல? எனக்கு மட்டும் பரிசு கொடுக்கல வெளியே தலை காட்ட முடியாது பார்த்துக்கோங்க. எங்கெல்லாம் பார்க்கணும் அங்கெல்லாம் கள்ள கொண்டு அடிப்பேன்.
தலைவரே, அவ கிடக்கா, நீங்க பயப்படாதீங்க. ராதாக்கு தான் முதல் பரிசுன்னு சொல்லுங்க. ஃப்ரிட்ஜை எனக்கு தான் கொடுப்பீங்கன்னு நேத்தே ஒரு சட்டி நிறைய சாம்பார் வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜை நீங்க கொடுத்த உடனே வாங்கிட்டு போய் அந்த சாம்பார் சட்டியை தூக்கி உள்ள வைக்கணும் தலைவரே. சீக்கிரம் கொடுத்து விடுங்க.
தலைவரே, நீங்க பயப்படாதீங்க, நான் இருக்கேன்.
நீங்க இருப்பீங்க, நான் இருக்க மாட்டேன் போலயே.
தலைவரே, என்ன இது சின்ன பிள்ளை மாதிரி பயந்துகிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது, தைரியமா இருங்க.
சார், ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்னைய காப்பாத்தி விட்டுருங்க சார்.
Don't worry தலைவரே, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
சரிம்மா, இப்போ மூணாவது பரிசு யாருக்குன்னு சொல்ல போறேன்.
ரொம்ப நேரமா இதைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்கீரு, பரிசு யாருக்குன்னு சொன்ன பாடு இல்லையே, சீக்கிரம் சொல்லி விடுங்க.
எத்தே, நம்மளுக்கு தான் மூணாவது பரிசு கிடைக்குமோ?
அடியே ஒத்த ரோசா, உனக்கு அந்த நினப்பு வேற இருக்கோ? உனக்கெல்லாம் பரிசு கிடைக்காதுடி. பேசாம எந்திரிச்சு வீட்டுக்கு போய் சோத்த பொங்கு.
பரிசு கிடைக்கலனாலும் கூட பரவாயில்ல, இந்த அத்தை இப்படி பேசுறாங்களே.
மூணாவது பரிசு வாங்கினவங்க நல்ல அழகா கோலம் போட்டிருந்தாங்க. 2-3 கோலம் போட்டு அழகா வச்சு அந்த தெருவையே நிறைச்சிட்டாங்க. அது யாருன்னா நம்ம செல்லத்தாய் அக்கா, ஆரஞ்சு மண்டையனுக்கு அம்மா. வாங்கம்மா, வந்து பரிசு வாங்கிக்கோங்க. எம்மோய், ஒரு வழியா பரிசு வாங்கிட்டியே, கலக்குறம்மா.
என்ன தலைவரே, மொத பரிசு தருவீருன்னு பார்த்தா மூணாவது பரிசு தரீரு. சரி, எந்த பரிசா இருந்தா என்ன, நம்மளுக்கு பரிசு கிடைச்சதே சந்தோஷம்.
நல்ல வேலை, இந்த கிழவிக்கு மூணாவது பரிசு கிடைச்சது. அப்படின்னா முத பரிசு எனக்கு தான்.
மருமோளே, போற போக்க பார்த்தா நம்மளுக்கு தான் ரெண்டாவது பரிசு கிடைக்கும்னு நினைக்கேன்.
எத்தே, என்னத்தே நீங்க முதல்ல இருந்தே கிரைண்டர் கிரைண்டர்னுக்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாவது பரிசு வேண்டாம், நம்மளுக்கு ஃப்ரிட்ஜு தான் வேணும். என்னைக்குமே முதல்ல தான் இருக்கணும், ரெண்டாவது இடம்லாம் நம்மளுக்கு வேண்டாம். இந்த தலைவர் மட்டும் மொதல் பரிசு கொடுக்காம போட்டும், இருக்கு அவருக்கு கச்சேரி.
நிச்சயமா அந்த ரெண்டாவது பரிசு எனக்கு தான். தலைவர் தான் என் கோலம் அழகா இருக்குன்னு சொன்னாரே.
சரிம்மா, ரெண்டாவது பரிசை இப்போ அறிவிச்சிடலாம். ரெண்டாவது பரிசு யாருக்குன்னா, இவங்களும் அழகா கோலம் போட்டிருந்தாங்க. நல்ல பூ கோலம் போட்டு தெருவையே நிறச்சி வச்சிருந்தாங்க. இவங்க வேற யாரும் இல்லை, நம்ம ஊரு குஷ்பூன்னு அழைக்கப்படுற லட்சுமி.
அட கடவுளே, எனக்கா ரெண்டாவது பரிசு? நம்பவே முடியலையே. எனக்கு பரிசு கிடைக்கும் நான் நினைக்கவே இல்லையே.
லட்சுக்குட்டி, உனக்கு பரிசு கிடைக்காம இருக்குமா? இளிச்சக்கா, நான் எதிர்பார்க்கவே இல்லை இளிச்சக்கா, எனக்கு சந்தோஷமா இருக்கு.
பாத்தீங்களா அத்தை, இளிச்சக்காக்கு தான் ரெண்டாவது பரிசு. அப்போ மொதல் பரிசு நமக்கு தானே.
நான்லாம் மாடு வரைஞ்ச அழகுக்கு 3 பரிசும் எனக்கு தான் தந்திருக்கணும். லட்சுமி அக்கா போங்க, போய் பரிசு வாங்கிட்டு வாங்க.
ரெண்டாவது பரிசு வாங்கினதுக்கு வாழ்த்துக்கள்.
சார் ரொம்ப நன்றி சார். ரெண்டாவது பரிசை எனக்கு கொடுத்திருக்கலாம்ல, கடைக்கு மாவரைக்கிறதுக்கு நல்ல யூஸ் ஆயிருக்குமே. தலைவர் என்ன இப்படி பண்ணிட்டாரு?
இப்போ முதல் பரிசு யாருக்குன்னு அறிவிச்சிருவோமா? தலைவரே, Neduvaali ன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருங்க.
தலைவரே, ராதாங்கிற பேர் தான் சின்ன என்னதான் இருக்கு, அதை ஏன் சொல்லுங்க.
சிம்ரன் பேர் தான் ஸ்டைலா இருக்கு, எனக்கு கொடுத்துருங்க.
ஏம்மா ஆள் ஆளுக்கு தொல்லை பண்ணாதீங்கம்மா, ஒழுங்கா தலைவரை பேச விடுங்க.
இவனெல்லாம் யார் ஊர் தலைவரா போட்டா? நல்ல நாடகம் பார்க்குற நேரத்துல பஞ்சாயத்தை வச்சுக்கிட்டு ஒரு நேரங்காலம் தெரியுதா இவனுக்கு?
முதல் பரிசு வாங்கினவங்க கோலம் ரொம்ப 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 அழகா இருந்துச்சு. அப்படியே அச்சு எடுத்து வச்ச மாதிரி இருந்தது. கண்ணுல எடுத்து ஒத்திக்கிடலாம் போல இருந்துச்சு. அவ்வளோ அழகா வரைஞ்சிருந்தாங்க. ஆனா வரைஞ்சவங்க மேல எனக்கு ஒரு நல்ல அபிப்பிராயமே இது வரைக்கும் இருந்ததே இல்லை. எப்பவுமே என்கிட்ட கெட்ட பேர் தான் வாங்கியிருக்காங்க. ஆனா என்னமோ அவங்களுக்குள்ள இப்படி ஒரு திறமை இருந்திருக்கு. நான் அதை இவ்வளோ நாளாக கவனிக்கவே இல்லை. இப்பந்தான் தெரிஞ்சிருக்கு. அது வேற யாரும் இல்லை, நம்ம மாலா தான் அந்த முதல் பரிசை வாங்கிட்டு போனது.
ஏ, நான் ஜெயிச்சிட்டேன், நான் ஜெயிச்சிட்டேன், எனக்கு தான் முதல் பரிசு.
மருமவளே பாத்தியா, நான் தான் முதலே சொன்னேன்ல உனக்கு முதல் பரிசு கிடைக்கும்னு.
அத்தை கிழவி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால மாலாவை திட்டுனீங்க, இப்போ என்ன?
ஏன் மருமவ ஜெயிச்சிருவான்னு எனக்கு தெரியும் நீ இழிச்சவளே.
மாலா வாழ்த்துக்கள். மாலா போய் சீக்கிரம் போய் பரிசு வாங்கிட்டு வா, ஃப்ரிட்ஜ் உனக்கு தான்.
என்ன விடவா இவ நல்ல கோலம் போட்டுட்டா. இவளுக்கு போய் கொடுத்திருக்காரு தலைவர் பரிசு. தலைவருக்கு கண்ணே தெரியாது போல.
முதல் பரிசு வாங்கினதுக்கு வாழ்த்துக்கள் மேடம். நீங்க இதே மாதிரி இன்னும் நிறைய போட்டிகள்ல கலந்துக்கிட்டு நிறைய பரிசு வாங்கணும்னு வாழ்த்துறேன்.
ரொம்ப நன்றி சார், எனக்கெல்லாம் பரிசு கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
உங்க கோலம் அழகா இருந்துச்சுமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. தலைவர் போட்டோ எடுத்து எனக்கு காட்டினாரு.
அப்படியா சார், ரொம்ப ரொம்ப நன்றி சார். எத்தே, என்னை பத்தி என்ன சொன்னீங்க? நான் ஜெயிச்சு கப்பு வாங்கியிருக்கேன், ஜெயிச்சு ஜெயிச்சு.
மருமவளே வீட்டுக்கு வா, உனக்கு பால் பாயசம் செஞ்சு தரேன்.